ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் சரீரப்பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது. கொலோசெயர் இரண்டு ஒன்பது. உன்னை பாதுகாக்கும் படிக்கு சுற்றிலும் நான் உனக்கு அக்கினி மதிலாயிருப்பேன். என்னை நீ அனுதினமும் தேடும்போது என் முகப்பிரகாசத்தை உனக்கு கொடுப்பேன். என்னோடு பேசின மோசேயின் முகம் ஜொலித்தது. என்னை தேடினவர்களின் வேண்டுதல் பலித்தது. உன் சரீரமே என் மகிமையின் ஆலயம். உன் வாழ்க்கையே நான் விரும்புகிற ஓவியம். உன் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என்னை வெளிப்படுத்தும். சீர்கெட்ட மனிதர்களின் வாழ்க்கையை சீர்படுத்தும். முறை தவறி நடப்போரின் மனதை முறைப்படுத்தும். என் மகிமையின் பிரசன்னம் உன்னை ஸ்திரப்படுத்தும். நீ கூப்பிடுவதற்கு முன்பாகவே உனக்கு பதில் கிடைக்கும். உன்னால் அனைவரின் வாழ்விலும் ஒளி கிடைக்கும். வாழ்க்கையில் நம்பிக்கையின்றி தவிக்கும் அனைவருக்கும் புது நம்பிக்கையின் ஊற்றாக வழி திறக்கும். ஆமேன்.